பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பயிற்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாத பலன்கள். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும், பாருங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவான் 14ஆம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். 13ஆம் தேதி வரைக்கும் மீன வீட்டில் இருப்பார். 14ஆம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது வந்து சூரியனுக்கு உச்ச வீடு, மேச வீடு சூரியனுக்கு உச்ச வீடு. குரு பகவான் ஆல்ரெடி இந்த மாத இறுதியில தான் பயிற்சி ஆவார். அது வரைக்கும் அந்த ரிஷபத்துல தான் இருப்பார் அவர். செவ்வாய் பகவான் கடகத்துல தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அது நீச்சம் சொல்றது, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அதே மாதிரி கேது பகவான் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே இங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து சனி பகவான் வந்து ஆல்ரெடி மார்ச் 30 29 மாறிட்டார் திருக்கணித பிரகாரம். வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஒரு வருஷம் ஆகும். ஆனால் வந்து நம்ம சனி மீன வீட்டில் இருக்கிறதா வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா சனி பகவானே ஒரு ஸ்லோ பிளானட் தான், மெதுவாக நகரும் கிரகம். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு கிரகமும் ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் நகரத்துக்கு முன்னாடியே அதனுடைய பயணத்தை அதனுடைய வேகத்தை நடத்தும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு வந்து ஏப்ரல் லாஸ்ட் மே மாதம் தான் வருவார். ஆனால் இப்பவே கும்பத்தில் இருக்கிற மாதிரி அதனுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டார். அப்படித்தான் கிரகங்களுடைய பயிற்சியே இருக்கு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப டீப்பாக போனால் உங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்ம பேசுறதே கோச்சார பலன்கள் தான். சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் 20% தான். ரொம்ப அக்யூரேட்டாக வேணும்னா உங்க இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் கரெக்டாக இருக்கும். அதனால நம்ம ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். பொதுவான பலன்கள் இந்த மாதம் இந்த கிரகங்கள் இப்படி இருக்கு. ரைட், இந்த மாதம் என்ன விசேஷம் அப்படின்னா 11ஆம் தேதி பங்குனி உத்தரம். பங்குனி உத்தரம் அப்படின்னா முருகனுக்கு ஆறுபடை வீடுகள்லையும் நாடு முழுவதும் இருக்கிற முருகன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம். பால் காவடி, பன்னீர் காவடி, அன்னதானம், நல்ல விசேஷம். அந்த பங்குனி உத்தரத்தை கொண்டாடக்கூடிய நமது நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்முடைய பணிவான அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். அந்த முருகன் அருள் அத்தனை பேருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி தமிழ் சித்திரை வருடப்பிறப்பு, வருஷ பிறப்பு, விசுவாவுச வருஷம் அப்படின்னு பேர், இதுக்கு பேரு. இந்த தமிழ் புத்தாண்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கணும்னு உங்களுக்காக நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாயை வேண்டுகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி அட்சய திருதியை. அட்சயம்னா அள்ளக்கூடியது, வளரக்கூடியதுன்னு அர்த்தம். அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்க மலரும் சொல்றது.
அட்சய தேதி அன்னைக்கு தங்கம் மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான சுப பொருள் எது வாங்கினாலும் வளரும். இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு கிட்டக்கே போக முடியாது. இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க தங்கம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, இல்லை வேற ஏதாவது சுப பொருட்கள் வீட்டுக்கு வாங்குங்க. அந்த அட்சய தேதிய வாழ்த்துக்களும் நம்மளுடைய யூடியூப் நேயர்களுக்கு வழங்கிக்கிறோம். அடுத்த நேயர்கள் இப்போதான் நம்மளுடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்க. எனக்கிட்ட யாராவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ள விரிவாக போவோம். மீண்டும் நான் வணங்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாதங்கள் இந்த பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ விருச்சக ராசியை பார்ப்போம். விருச்சக ராசி அப்படின்னா ஆழமான அறிவான ராசி அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் பதஷ்டப்படுவாங்க, ஆனா ஆழமான அறிவான ராசி. நிறைய ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த ராசியில யாராவது பிறந்திருக்காருன்னு பேசியிருக்கோம். அதே மாதிரி புலனாய்வுத்துறை, துப்பறிவுத்துறை, இந்த துறையில இருக்காங்க. ஆசிரியர், அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. சரி, இந்த ராசிக்கு ராசிநாதன் 11 9ஆம் இடத்துல இருக்கார், திரிகோணத்துல இருக்கார். ராசிநாதன் செவ்வா திரிகோணத்துல இருக்கார். நீச்சமா இருக்காருன்னு நினைக்க கூடாது. ஏன்னா சந்திரன் செவ்வா பரிவர்த்தனை மறந்துடக்கூடாது. சந்திரனும் செவ்வாயும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனையில இருக்காங்க. இதுக்கு பேர் நீச்ச பரிவர்த்தனை தான். ஆனா திரிகோணத்துல செவ்வாய்க்கு திரிகோணத்துல சந்திரனும் சந்திரனுக்கு திரிகோணத்துல செவ்வாயும் இருந்தால் இதுவும் யோகமே. சொல்லுவோம்ல, நீச்சத்தனமா முன்னுக்கு வந்துட்டான்டா, அவன் எப்படி இருந்தான்னு தெரியல, ஆனா பாரா எப்படி வந்துட்டான். அது மாதிரி ஆரம்பத்துல கெட்ட பேர் எடுத்திருப்பீங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தா ஜாதகத்துல டாப்புக்கு வந்துருவீங்க. ஆக இது ஒரு யோகம் இந்த மாசம் உண்டுங்க, இதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்து இந்த ராசிநாதன் உங்களுக்கு எங்க பாக்குறாரு? 12ஆம் இடத்தை பாக்குறாரு, சர வீட்டுல இருந்து பாக்குறாரு. அப்ப என்ன அர்த்தம்? வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், பர்சனல் தாம்பத்தியம் நல்லா இருக்கும்னு அர்த்தம். செவ்வாய் வந்து அடுத்து எங்க பாக்குறாரு? உங்களுக்கு 3ஆம் இடத்தை பாக்குறாரு. 3ஆம் இடத்தையும் பாக்குறாரு, 4ஆம் இடத்தையும் பாக்குறாரு. 3ஆம் இடம்னா 4ஆம் இடத்துக்கு 12. அப்ப ஒரு சொத்தை வித்து ஒரு சொத்து வாங்குற மாதிரி இருக்கும், அல்லது ஒரு வீடு வாங்குற மாதிரி இருக்கும், வீடு மாறுற மாதிரி இருக்கும். ஏன்னா ராகுக்கு திரிகோணத்துல செவ்வாய் இருந்தா வீடு மாத்துறது, இடம் மாத்துறது, பூமி மாத்துறது, அல்லது விற்கிறது வாங்குறது நடக்கும். அடுத்து உங்களுக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு, இந்த மாசம் ஃபுல்லா பார்ப்பாரு, அதனால நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்து எதுக்கு போனாலும் அவர் ரெண்டாம் இடம், அது அந்த ரெண்டாம் இடத்துக்கு போவாரு. அதுக்கு என்ன செய்யுங்கிறத அந்த குரு பயிற்சியில சொல்றேன். இப்போ குரு பார்வையில இருக்கிறதுனால இந்த மாசத்துக்குள்ள ஒரு நல்ல செய்தி வரும். அடுத்து 6ல சூரியன் இருக்கு. 6ஆம் இடம்னா வேலை, சர்வீஸ் சொல்ற இடம். அங்க போய் சூரியன் இருக்கலாமா? இருக்கலாம். சூரியன் 6ஆம் இடத்துல இருந்து நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு, பாத்துக்கிட்டு இருக்காங்க. சார் எனக்கு 10ஆம் வீட்டு அதிபதியாச்சே, அவர் போய் 6ல இருக்கலாமான்னா அவர் பாக்கியத்துல இருக்காரு, அவருக்கு பாக்கியத்துல உச்சமா இருக்காரு. 6ல மறைஞ்சாலும் உச்சம். 6ன்னா சர்வீஸ், வேலை.
6 7 5 6 7 நல்லா இருக்கு. 5னா பூர்வீகம், 5ன்னா அதிர்ஷ்டம், தாய் மாமன் நிறைய பேசியிருக்கோம். அப்போ 5ஆம் வீட்டு கிரகமும் 7ஆம் வீட்டு கிரகமும் பரிவர்த்தனை இருக்கிறதுனால இது பயம் இல்லை, இது ஒரு யோகம். செவ்வாய்னால ஒரு யோகம் சொன்னேன், சூரியனால அரசாங்கம், அப்பா, அரசியல், ஆன்மீகம், கோவில் தர்மகர்த்தா, இதனால உங்களுக்கு யோகம் இருக்குன்னு சொன்னேன். சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம். திருமணம் ஆகலைங்கிற பேச்சுக்கு வேலையில நடந்துகிட்டு இருக்கு. நானே பொருத்தம் பார்த்து கொடுத்துருக்கேன். குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா 5 கூடிய குரு ராசியை பார்க்கிறாரு, சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருக்கு. அப்ப குழந்தை பாக்கியம் உண்டு. ஆனா ராகு அங்க இருக்கிறதுனால என்ன பண்ணிக்கணும், பெண்களா இருந்தா கன்சீவ் ஆகியிருந்தா அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராகு என்ன பண்ணுவாரு, மாற்றத்தை கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைய கொடுப்பாரு. குழந்தை ஆல்ரெடி கரு உருவாகிருக்குன்னா அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும் குழந்தை பிறக்கிற வரைக்கும். வேற ஒண்ணும் இல்லை. இல்ல சார் எனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தையினுடைய உடல்நிலையில் கவனமா இருக்கணும். அல்லது அந்த குழந்தையினுடைய போக்குவரத்து, வண்டி வாகனம், இந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருக்கணும். ராகு குருவா பார்க்கிறாரு. குரு உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, 5 கூடையவர். அப்ப என்ன அர்த்தம், தங்க நகையில கவனமா இருக்கணும். எங்கேயா பணம் கொடுக்குற வாங்குற இடத்துல மாட்டிக்குது, கவனமா இருக்கணும். 3ஆம் இடம்ங்கிறது கையெழுத்து. அப்ப யார்ட்டும் சனி போய் ராகுவோட சேரும்போது கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்க கூடாது. அடுத்து புதன் ராகுவோட சேரும்போது ஸ்கின் அலர்ஜி வந்துடும். ஏன்னா நீர் கிரகம் அங்க இருக்கு, 7ஆம் வீட்டு கிரகம் அங்க இருக்கு. அப்போ அரிப்பியோ அரிப்பு, கட்டி, கொப்பளம் எங்க வரும்? எல்லாம் அடி வயிறு, யூரின் போற இடம், இது மாதிரி இடங்கள்ல வரும். அதுல கவனமா இருக்கணும். நல்லா இருக்கீங்கிறது வேற, ஆனா இருக்கிற மைனஸையும் சொல்லணும்ல. இது உண்மையை சொல்லும் ஜோதிட நிலையம். அதனாலதான் நம்ம வெளிப்படையா பேசுறது. நேற்று கூட ஒரு அம்மா பேசுனாங்க, என் கணவன் மனைவியை பத்தி சொல்லுங்க சார், பர்சனலை பத்தி சொல்லுங்கன்னு நாங்க சொன்னேன். ஏன் சொல்றேன்னா, ஒரு ஜோதிடர் என்பவர் உங்களை வழிகாட்டி நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுதான் நம்ம வேலை. சரி, அடுத்து சனி பகவான் அங்க போய் ராகுவோட சேரும்போது வண்டியை மாத்துவீங்க, வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவீங்க. நிலம் புதன் அங்க இருக்கு, நிலமோ வீடோ பட்டா போடுற மாதிரி வரும். ஏன்னா புதன் தான் பத்திர பதிவு. பத்திர பதிவு வரைக்கும் புதன். பத்திரமாயி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி வெளியே வந்தீங்கன்னா அப்புறம் குரு தான் அதுக்கு பொறுப்பு. சார் குரு வந்து பெரும் தொகைக்கு அதிபதி, சுக்கிரன் நார்மல் தொகைக்கு அதிபதி, குரு ராகு பேரளவுக்கு உள்ள பணத்துக்கோ புகழுக்கோ அதிபதி. எல்லாம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திரிகோணத்துல இருக்கு, ஒன்னும் பயப்படாதீங்க, நல்லா இருக்கு. சூரியனும் உங்களுக்கு 6ல இருந்தாலும் அவரும் உச்சமாய் நல்லதுதான் பண்ணிட்டு இருக்காரு. 11ஆம் இடத்துக்கு ஏது அர்த்த விட அருமை. இந்த செவ்வாய் மட்டும் கொஞ்சம் பயிற்சியாகி சிம்ம வீட்டுக்கு வந்துட்டாருன்னா ரத்தம் சம்பந்தமா இருக்கிற நோய் குணமாகும். ரத்தத்துல தானே கிருமிகள் கலக்குது. அப்ப செவ்வானா யாரு? உடம்புல ஓடக்கூடிய ரத்தம். முடிஞ்சா வயசு பிள்ளைங்களா இருந்தா ஒரு தடவை ரத்த தானம் பண்ணுங்க. இந்த செவ்வாய் நீச்சம் இருக்கிறதுனால. செவ்வாய்னா முருகன், அப்ப முருகன் வழிபாடை பண்ணுங்க. இந்த ஆண்டு இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டு. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல பர்சன்டேஜ் மார்க் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன்.
நீங்க எடுக்கிற மார்க் என்னன்னா 6 தான். தேர்வும் 6 தான், தேர்தலும் 6 தான். அப்ப அரசியல்ல இருக்கவங்களுக்கு யோகம், அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு யோகம். 5ஆம் இடம் என்பது பதவி உயர்வு சொல்றது, அது 7ல இருந்து ராசியை பார்க்குது. என்னென்ன கேட்குறீங்களோ இந்த வயசுல இருந்து 100 வயசை தாண்டினவங்க வரைக்கும் அத்தனையும் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க 4ஆம் தேதி 5ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு, அதுல கவனமா இருங்க. பேங்க் டீலிங், வரவு செலவுல இருக்காங்க, 2 வீலர் கார் ஓட்டுறவங்க கவனம். நீங்க வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடை பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு தடவை சுவாமிமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா சூரியனுக்கு கேந்திரத்துல செவ்வாயும் செவ்வாய்க்கு கேந்திரத்துல சூரியனும் இருந்தா வலுவான இடம் தான், பாதிப்பு இல்லை. ஆனா சுவாமி மலையில தான் முருகனும் சிவனும் ஒன்னா இருக்காங்க. அப்ப அந்த வழிபாடு பண்ணா இன்னும் சிறப்பு. அல்லது விருச்சிக ராசி என்பது குலம், திருப்பரங்குன்றம் முருகன் வழிபாடு, அல்லது உங்க ஊருக்குள்ள பக்கத்துல இருக்க முருகன் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசத்தையும் கொண்டாடுங்க, இந்த ஆண்டையும் தமிழ் புத்தாண்டையும் கொண்டாடுங்க. உங்க எல்லோருக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய.